கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது 100 மடங்கான பலனை கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 2:12. குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். சங்கீதம் 2 தாவீதினால் எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் 1 போலவே கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணுதல் மற்றும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்ற இரண்டு பகுதிகளை கொண்டு இந்த சங்கீதம் எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் 2:12 அவரை முத்தம் செய்யுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளதை நாம் காணலாம். தேவனுடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே ஆராதித்து நடுக்கத்துடனே அவரை சேவியுங்கள் என்று இந்த சங்கீதம் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசன சங்கீதமாக எழுதப்பட்டுள்ளது. அவரை முத்தம் செய்யுங்கள் என்பது அவருக்கு உங்களை சமர்ப்பித்து அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்கள் என்பதாகும். தாவீது தான் ஒரு வலிமை வாய்ந்த ராஜாவாக இருந்தாலும் 10வது 11வது வசனத்தை தன்னை போன்ற ராஜாக்களுக்கு எழுதுகிறார். இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவே ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, அவருக்கே மகிமையையும் கனத்தையும் நடுக்கத்தோடு செலுத்துங்கள் என்று எச்சரிக்கிறார். பூமியின் ராஜாக்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுக்கும் தண்டனைகளுக்கு முன்பாக மனிதர்கள் நிற்கவே முடியாது என்றால், ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் கோபத்திற்கு முன்பாக யார் நிலை நிற்க முடியும்? பிதாவாகிய தேவனிடத்தில் செல்வதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து. யோவான் 14:6 இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்பது. மேலும் அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனிதர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றும் இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் நித்தியத்திற்கு சென்றடையும் வழி எதுவும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் இந்த வசனங்களில் காணலாம். அவரையே அண்டிக்கொண்டு முத்தம் செய்யாதவர்களுடைய நிலைமை யோவான் 3:18 நாம் படிக்கலாம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசமுள்ளவனாய் இராதபடினால் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று என்று படிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக்கொண்டு அவரை முத்தம் செய்யாமற் போகும்போது நிச்சயமாகவே நாம் நித்திய ஆக்கினைக்கும் நித்திய அழிவிற்கும் பாத்திரவான்களாகிறோம். மேலும் யோவான் 3:18 வசனத்தை நாம் படிக்கும்போது இன்னும் தெளிவாக ஆக்கினை தீர்ப்பின் காரணம் குறிக்கப்பட்டுள்ளது. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது என்று அதனுடைய காரணம் எழுதப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த நோக்கமே மனுக்குலம் பாவத்திலிருந்தும் நித்திய அழிவிலிருந்தும் மீட்கப்படும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கிருபையின் காலத்தில் நம்முடைய பாவ கிரியைகளையும் அசுத்த கிரியைகளையும் சிலுவையில் சிந்திய தம்முடைய இரத்தத்தினால் பரிகரித்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுவோம். வானங்களின் மீது எழுந்தருளி பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு கிறிஸ்து மறுபடியும் நியாயம் தீர்க்கும் ராஜாவாக வரப்போகிறார். மத்தேயு 13:40 சொல்லப்பட்டது போல களைகளை எல்லாம் அக்கினியிலே அவர் சுட்டரிப்பார். எனவேதான் தாவீது தீர்க்க தரிசனமாக சங்கீதம் 2:12 ஆதலால் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கை இந்த நாளில் எப்படிப்பட்ட சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்த யூத ஜனங்களையும் அதிகாரிகளையும் போல் இராதபடி ராஜாக்களாக இருந்தாலும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய பாதங்களை முத்தம் செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நரக அக்கினிக்கு நம்மை கொண்டு செல்லும் பொல்லாத பாவ வழிகளை விட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தம்முடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கையில் பாராட்டுவாராக. ஆமேன். ஜெபிப்போம். மறுபடியும் வரப்போகிற ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி நீர் சுத்திகரிக்கப் போகிறபடியால் ஸ்தோத்திரம். உணர்வோடு எச்சரிப்போடு உம்முடைய கோபத்திற்கு உள்ளாகாதபடி உம்மையே அண்டிக் கொள்ள, உம்முடைய பாதத்தை முத்தம் செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.